என் அன்பு தங்கமே, நம்ப முடியாத அதிசயம் ஒன்று இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். நீ இழந்து விட்டதாக நினைக்கின்ற விஷயத்தை மீட்டு உன் கைகளில் கொடுக்க இந்த தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ என் முன்னால் வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு உன் கைகளுக்கு வந்து சேர்ந்து விடும் என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதானே. அந்த உண்மையை இன்று உன் முன்னால் கொண்டு வந்து அம்மா நிறுத்துகிறேன். உனக்கு வேண்டியதையெல்லாம் உன் கைகளில் கொடுத்துவிட நான் நினைக்கின்றேன். எவ்வளவோ பிரச்சனைகளை தாங்கி வருகின்ற என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை ஒரு நாள் பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக கொடுக்கும். அப்பேற்பட்ட அதிர்ஷ்டம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவாக கிடைக்கப் போகிறது. என்ன நடந்து விட்டது, ஏது நடந்து விட்டது என்று சொல்லி என் குழந்தை நீ துன்பங்களை அதிகமாக அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். எப்பொழுதும் ஏதாவது ஒரு சிந்தனைகள், என் நேரமும் நமக்கு மட்டுமே கெடுதல் நடப்பது போல ஒரு உணர்வு. இப்படியே உன் வாழ்க்கை சென்று விட்டது. இழந்த விஷயத்தை எண்ணி எண்ணி மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய். நம் வாழ்க்கையில் இனிமேல் எதுவுமே இல்லை என்று கூட நீ நினைக்க தொடங்கிவிட்டாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க நான் வருகிறேன் என்று சொன்னால் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அல்லவா? எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை நீ நினைத்த வெற்றியை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும். எண்ணற்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்த பொழுதிலும் என் பிள்ளை நீ எதுவுமே தெரியாததாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றாயல்லவா? என்றும் என்றென்றும் இந்த சூழ்நிலைகள் உன்னை வழிநடத்தும் என்பதனை புரிந்து கொண்டு நினைத்தது போல இந்த வாழ்க்கையின் நல்ல மாற்றங்களை தேடிக்கொண்டு எப்பொழுதுமே உனக்கான மகிழ்ச்சியை நீ நல்லபடியாக தேடிக்கொண்டிரு. வராகி நடத்தி கொடுப்பாள். அம்மா நிச்சயமாக உன் கைகளில் இதனை ஒப்படைப்பாள் என்பதனை நீ நம்பு. நான் இருந்து நடத்துகின்ற எல்லா விஷயங்களுக்கும் எப்பொழுதும் என் பிள்ளை நீ மனநிறைவான சிந்தனைகளோடு இருந்து கொண்டிருந்தாலே போதும். உன்னால் நடத்த முடியாதது என்று எதுவும் கிடையாது. இந்த சூழ்நிலைகள் மாறிக்கொண்டுதான் இருக்கும் அல்லவா? இந்த நிலை உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை காண வேண்டும். இந்த சூழ்நிலைகள் உனக்கு இந்த வாழ்க்கையில் பல திருப்பங்களை கொடுக்க வேண்டும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகளை உனக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். என்ன நடந்தது என்று என் குழந்தை நீ யோசிக்கின்ற தருணத்தில் இவை எல்லாவற்றையும் தாண்டி உனக்கு ஒரு நல்லதொரு அறிவு கிடைக்கும். என்ன தெரியுமா? யார் யார் என்னென்ன செய்கிறார்கள், யார் யார் எப்படிப்பட்டவர்கள், யாருடைய குணங்கள் எப்பொழுது எப்படி மாறும் என்பதனை பற்றியெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாயல்லவா? உன்னை தேடி ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் நடக்கிறது, உன்னை தாண்டி ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கிறது எனும் பொழுது அதையெல்லாம் ஏற்றுக்கொள்கின்ற மனநிலைக்கு என் பிள்ளை நீ வந்துவிட வேண்டும். ஏனென்றால் எந்த நேரத்தில் யாருக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ ஒரு பொழுதும் வருத்தப்படக்கூடாது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என்றும் உனக்காக இந்த வராகி நான் இருக்கிறேன் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். என் குழந்தையை, இழந்துவிட்ட விஷயங்கள் எல்லாமும் மீண்டும் உன்னை வந்து தேடி வர வேண்டும் என்றால் அதற்கு எப்பொழுதுமே நீ செய்ய வேண்டிய விஷயம் இழந்த விஷயத்தின் மீது நம்பிக்கை கொள்வது. நான் எப்பொழுதும் உன் மீதுதான் நம்பிக்கை வைத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ ஒரு நாளும் என்னை விட்டு சென்றுவிடக்கூடாது என்ற ஒரு நம்பிக்கை உணர்வை உன் மனதிற்குள் எப்பொழுதும் நீ வைத்திருக்க வேண்டும். நம்பிக்கையோடு எதை நினைத்தாலும் அது நம் வசமாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ இப்பொழுது ஒரு உயிரின் மீது நிச்சயமான அன்பை வைத்திருக்கிறாய். ஆனால் அவர்களோ உன்னை விட்டு பிரிந்து செல்கிறார்கள் என்றால் என் குழந்தையே, உன்னுடைய மனதில் அவர்களை பற்றிய எண்ணங்களும் அவர்களை பற்றிய சிந்தனைகளும் அவர்களின் மீது கொண்ட அன்பினால் அதிகமாக இருக்கிறது என்றால் நிச்சயமாக இது அவர்களுக்கும் தெரிய தொடங்கும். அவர்களினுடைய மனதிலும் ஏதாவது சில விஷயங்களை நிச்சயமாக கொடுக்க தொடங்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விஷயங்களையும் கண்டு என் பிள்ளை எப்பொழுதும் தேவையில்லாமல் நீ சிந்திப்பதை நிறுத்திவிட்டு இனி உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள பழகு. என் குழந்தையே, இழந்த விஷயம் திரும்ப நம் கைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் ஒன்று அது உனக்குரியதாக இருக்க வேண்டும், அல்லது அது உனக்கு உண்மைக்குரியதாக இருக்க வேண்டும். இந்த இரண்டும் இல்லாத பட்சத்தில் ஒரு விஷயம் உன்னை விட்டு செல்கிறது என்றால் நம்பிக்கைக்கு அங்கு இடமே இல்லை என்றால் நிச்சயமாக ஒரு பொழுதும் அதற்காக நீ வருத்தப்படக்கூடாது.
அதற்காக ஒரு பொழுதும் நீ யோசனை செய்யக்கூடாது. தேவையில்லாத சிந்தனைகள் என்றும் உன் மனதிற்குள் தேவையான எண்ணங்களை தூண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். அதுபோல இனி நடக்கப் போகின்ற நன்மைகளை எல்லாம் நீ எதிர்கொள்ள தயாராகி விட்டாயானால் உன்னை சுற்றி என்ன நடந்தாலுமே அது உனக்கு நல்லதைத்தான் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எந்த காலகட்டத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சகட்ட மகிழ்ச்சி கிடைக்காமல் போய்விடாது. எதிலும் எப்பொழுதும் என் பிள்ளை தான் நினைத்த வெற்றியை நிச்சயமாக அடையத்தான் போகிறாய் என்பதனை புரிந்து கொள். உனக்காக என்றும் நான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். உனக்காக என்றும் என்றென்றும் இந்த வராகி உன்னோடு பயணிக்கிறாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எக்காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையை கண்டும் என் பிள்ளை மயங்காமல் உனக்கு நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை எண்ணி பெருமகிழ்ச்சியோடு இரு. எப்பொழுதும் போல நான் நடத்துவதை சிறப்பாக உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கஷ்டங்களையும் கவலைகளையும் வேரறுத்து சந்தோஷங்களை உன் வாழ்க்கையில் முழுமையாக நிலைநிறுத்தி என்றும் உனக்காக நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு தருணமும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி இந்த நிலை மாறிவிடக்கூடாது என்பதுதான் உன்னுடைய தாயானவள் என்னுடைய விருப்பம். ஏனென்றால் எது இருக்கிறதோ இல்லையோ ஏதோ ஒன்று வாழ்க்கை சரியானபடி நடந்து சென்று கொண்டிருக்கின்றது என்கின்ற எண்ணத்தை உனக்குள் உருவாக்கி இருக்கிறதல்லவா? அது போதுமே. அதற்கு மேலும் எதற்கு தேவையில்லாத எண்ணங்களை பற்றி எல்லாம் என் குழந்தை நீ சிந்திக்க வேண்டும். தேவையில்லாமல் யோசிக்க யோசிக்க பிரச்சனைகள் தான் அதிகரித்து கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். அதனால் தேவையில்லாத எண்ணங்களை கொண்டு எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாம் நடக்கும் என்று ஒரு நாளும் நம்பி விடாதே. எல்லாவற்றையும் நீ உன்னுடையதாக மாற்றிடவும் எல்லா விஷயங்களையும் நீ உன்னுடைய வாழ்க்கைக்குரியதாக ஏற்றுக்கொள்ளவும் எப்பொழுதுமே தயாராக இருந்துவிடு. எல்லா மாற்றங்களையும் உனக்குள் கொண்டு வந்து நான் தருவேன். எல்லா திருப்பங்களையும் இந்த வாழ்க்கையில் நான் உனக்கே உரித்தானதாக மாற்றுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். கண்ணீரும் கவலைகளும் இங்கு என்றும் உனக்கு நிரந்தரமில்லை என்பதனை உணர்ந்து இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை அற்புதங்களையும் கண்டு என் பிள்ளை பெருமகிழ்ச்சியோடு இரு. நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான். வருகின்ற வாழ்க்கை நீ இழந்த விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் மீட்டு கொடுப்பதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனிமேலாவது நீ எதை நினைத்தும் வருத்தப்படாமல் இரு.
எந்த காலகட்டத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு கேட்டதை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நடக்கின்ற அத்தனையும் நன்மைக்குத்தான் என்பதனை உணரத் தொடங்குகின்ற தருணம் நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையும் உன் கைகளில் இருக்கும். நீ கொண்ட நம்பிக்கைக்குரிய பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன்னுடைய எண்ணங்கள் அத்தனையும் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய தெளிவை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையினுடைய அன்பை முழுமையாக உணர்ந்தவள் நான் அல்லவா? அதுபோலத்தான் உன்னுடைய அன்பையும் புரிந்து கொண்டு உன்னை விட்டு விலகி நிற்கின்றவர்கள் மீண்டும் உன்னை தேடி வருவார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.